அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். வன்னியர் சங்கத்தின் சார்பாக சித்திரை முழுநிலவு மாநாடு என்பது மாமல்லபுரத்தில் நடத்தப்பட்டது. இந்த மாநாடு நடந்ததற்கு பின்பாக பல்வேறு ஊடகங்கள்ல பல செய்திகளை நம்மளால பார்க்க முடிகிறது. இதற்கு இடையில தான் தைலாபுரம் தோட்டம், பனையூர் தோட்டம் என்று கட்சியினுடைய நிர்வாகிகள் பிரிக்கவில்லை, கட்சியினுடைய தலைமை பிரிக்கவில்லை. அதற்கு முன்பாகவே ஊடகங்கள் பிரித்துவிட்டு தங்களுக்கான செயல்களை முன்னெடுக்க தொடங்கிட்டாங்க. இந்த தருணத்துல தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா திரு ராமதாஸ் அவர்கள் அவ்வப்போது எடுத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய முடிவு என்பது பெரும் பேசும் பொருளாவே மாறி இருக்குது. என்னன்னா, நேற்றைய தினம் நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலர்களும் மாவட்ட தலைவர்களும் தைலாபுரம் தோட்டத்திற்கு வர வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. இந்த அறிக்கையை ஏற்று பல மாவட்ட செயலர்களும் வந்தாங்க. சில மாவட்ட செயலர்கள் வரவில்லை. அதற்கு பல்வேறு காரணங்கள் உண்டு. ஆனா அந்த ஊடகங்கள் எப்படி போட்டாங்க? முதல்ல எடுத்ததுமே தைலாபுரம் தோட்டம் காற்று வாங்குகிறது, தைலாபுரம் தோட்டத்தை புறக்கணித்த மாவட்ட செயலாளர்கள், தைலாபுரம் தோட்டத்தை புறக்கணித்த மாவட்ட தலைவர்கள் சொல்லிட்டு அவர்களினுடைய இஷ்டத்திற்கு ஏற்றவாறு அவர்கள் செய்தியை பதிவிட தொடங்கிட்டாங்க. இந்த சூழல்ல கூட நேற்றைய தினம் மருத்துவர் ஐயா அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, மாநாட்டினுடைய பணி என்பது ஏறத்தாழ ஒரு மாத காலமாக இருந்தது. ஆகையினால அந்த காரணத்தினால ஒரு களைப்பா இருக்கலாம், நீங்க உங்க இஷ்டத்துக்கு எதுவுமே எழுதாதீங்கன்னு சொல்லிட்டு ஐயா சொன்ன போதும் கூட யாருமே கேட்கல. எல்லாருக்குமே இப்போ ஒரு சந்தேகம் எழுது, பனையூர் அலுவலகம் தைலாபுரம் அலுவலகம் ரெண்டு இருக்குது, நாம எங்க போறது, ஐயாவா சின்னையாவான்னு சொல்லிட்டு பல்வேறு குழப்பங்கள் இருக்குது. ஐயா நேற்றுக்கு எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்குமே அதுக்கான செயல்பாடுகளை முன்னெடுத்துட்டாங்க. ஐயாவுடைய ஒரு விடயம் என்ன அப்படின்னா, நல்ல கூட்டணி அமைக்கிறோம், அந்த கூட்டணியில ஐம்பது தொகுதி பாமக வாங்கணும். இதுதான் மிக முக்கியமான முன்னுதாரணமான முடிவு. ஐம்பது தொகுதிகள் வாங்க வேண்டும். அந்த ஐம்பது தொகுதிகள் எந்தெந்த தொகுதிகளாக இருக்க வேண்டும், அந்த தொகுதிகளிலே யார் வேட்பாளராக இருக்க வேண்டும், அந்த வேட்பாளர்கள் குறித்த அத்துணை தகவலும் மாநாட்டிலே நம்ம பார்த்திருப்போம். உங்களுடைய கணக்குகள் என்னப்படுகிறது எல்லாவற்றையுமே கையில இருக்கிறதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க இல்லைங்களா. சில நிர்வாகிகள் அவங்களுடைய பணியை சரிவர செய்யாம இருக்கிறாங்க. சில நிர்வாகிகள் கட்சியில வெறுமனே பொறுப்பு வாங்கி வச்சுட்டு எதுவுமே செய்யாம இருக்கிறதாகவும், அந்த நபர்களை நீக்கிவிட்டு புதிய துடிப்புமிக்க இளைஞர்களை நிர்வகிப்பதற்கும் அந்த ஐம்பது தொகுதிகள் கொண்டிருக்கக்கூடிய பட்டியலை ஒரு குழு அமைத்து அவர்களிடத்தில் ஒப்படைத்து, இந்த தொகுதியில நாம சென்ற முறை வாங்கிய வாக்கு எவ்வளோ, அதுல ஏதாவது அதிருப்தி இருக்குதா, அடுத்து அங்க நின்னோன்னா நமக்கு அந்த மக்கள் என்னென்ன எதிர்பார்ப்பாங்க, நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்றதுக்காக ஒரு குழுவையுமே டாக்டர் ஐயா திரு ராமதாஸ் அவர்கள் அமைக்க இருக்கிறாங்களா. சரிப்பா, ஒரு பக்கம் ஐயா அமைக்கிறாங்க, இன்னொரு பக்கம் அன்புமணி அவர்கள் எதிர்க்கிறாங்களான்னா நிச்சயமா கிடையாது. இன்னைக்கு கூட நமக்கு வந்திருக்கக்கூடிய தகவல் என்னன்னா, மருத்துவர் ஐயா அவர்களுடைய தலைமையிலே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த மேடையிலே சுட்டி காட்டி பேசியிருந்தாங்க. மருத்துவர் ஐயா அவர்களுடைய தலைமையிலே கூட்டணியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அதன் வழி நாங்கள் நடப்போம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. இடையில இருக்கக்கூடிய சில நபர்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த பிரச்சனைகளை பெரிய லெவலில் கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக தேவையற்ற பதிவுகளின் வாயிலாகவும் தேவையற்ற கருத்துக்களின் வாயிலாகவுமே இந்த கருத்து முரண்பாடா இருக்கிறதா வெளில கொண்டு போயிட்டு ஊடகத்தின் வாயிலாக சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே தமிழகத்தில் இருக்கக்கூடிய முன்னணி ஊடகங்கள்ல இருந்து அனைத்து ஊடகங்களுமே இலகுவா அது போன்ற ஒரு செய்தி கிடைக்கக்குள்ள நாங்கள் விட்டுட்டு போயிடுவோமா, நாங்கள் வந்து பொய் செய்திகள் போடுவதற்கு சளைத்தவர்கள் அல்லன்னு சொல்லிட்டு நியூஸ் செவனா இருக்கட்டும், பாலிமரா இருக்கட்டும், தண்ணி தீவா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் இவங்களுக்கு இஷ்டத்துக்கு கண்டம் பண்ணி போட்டுட்டு இருக்கிறாங்க. ஐயா இப்போ வருகின்ற திங்கட்கிழமை அன்னைக்கு வன்னியர் சங்கத்தினுடைய கூட்டமே கூட்டியிருக்கிறாங்க. இந்த கூட்டத்துல பல மிக முக்கியமான தகவல்களும் மிக முக்கியமான நியமனங்களுமே இடம்பெறும் என்று சொல்லப்படுகிறது. ஒரே விஷயம்தான், ஐயாவும் சின்னையாவும் கட்சி அன்னைக்கு அழிஞ்சு போகணும் வீணா போகணும்னு நினைக்க போறது கிடையாது, நினைக்கவும் மாட்டாங்க. மாறாக அடுத்த கட்ட நகர்வு நாம எப்படி கொண்டு போறது, அடுத்த கட்டத்துக்கு நாம எப்படி கட்சி எடுத்துட்டு போறதுன்னு சொல்லிட்டு தான் இத்தகைய பெரும் நோக்கத்தோடு கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கம் இன்றளவும் கட்டமைக்கப்பட்டு செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. ஐயா தானே சொன்னாங்க அன்னைக்கு, எனக்கு கட்சியில பொறுப்பான அது இது எதுவுமே தேவையில்லை, நாம அடுத்து ஐம்பது தொகுதியில நிற்கிறோம், ஐம்பது தொகுதியில வெல்லணும், ஆட்சி அதிகாரத்துல பெரும் கூட்டணி அங்கம் வகித்து நாம அதிகாரத்துல பங்கு பெறணும்னு சொன்னாங்க. அதற்கேற்றவர் தான் இன்னைக்கு இப்போ நாம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த தருணத்துல இன்றைய தினம் மாவட்ட இளைஞரணி மகளிர் அணி கூட்டம் நடந்திருக்குது. நேற்றைய தினம் மாவட்ட செயலர்கள் கூட்டம் நடந்திருக்குது. நாளை மறுதினம் வன்னியர் சங்கத்தினுடைய கூட்டம் நடக்கவிருக்கிறது. அதற்கு பின்பாக தொடர்ச்சியாக மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஒன்றிணைந்து அத்துணை நிர்வாகிகளுமே சந்திக்கிறதுக்காகவும் தேர்தல் களத்தை நோக்கிய செயல்பாடுகளை முன்னெடுக்க இருப்பதாகவும் ஊடகங்களில் வருவது போன்ற வதந்தி செய்திகளை யாரும் நம்ப வேண்டாம் என்ற தகவலுமே சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கிளம்பிவிட்டார் தைலாபுரம் தோட்டத்திற்கு, அடுத்து புறக்கணித்து விட்டார் என்கிற செய்தியெல்லாம் முற்றிலுமாக பொய்ன்னு சொல்லிட்டு தைலாபுரம் வட்டாரமும் பனையூர் வட்டாரமுமே தெரிவிச்சிருக்கிறாங்க. தைலாபுரம் பனையூர்ன்றதே இன்னைக்கு பெரும்பாலான பேசப்படக்கூடிய காரணம் இந்த ஊடகங்கள் தான். எப்போதும் தைலாபுரம் தான் எல்லாத்துக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு அடைக்கலமாக விளங்கும் அப்படின்றத திரு அன்புமணி அவர்களே சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தடுத்த நகர்வுகள் பெரிய அளவில் இருக்கும். கூட்டணி ஜூலை மாதத்திலிருந்து கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை தொடங்க இருப்பதாகவும் ஜூலை இருபத்தைந்திற்கு பின்பாக கூட்டணி உறுதி செய்யப்படும் என்ற தகவலுமே பெரிதளவில் வந்திருக்குது. இந்த கூட்டணி என்பது மக்கள் பெரிதும் எதிர்பார்க்கக்கூடிய கூட்டணியாக அமையும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லைன்னு சொல்லிட்டு தைலாபுரம் மட்டம் தெரிவிச்சிருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம், நல்லதே நடக்கும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களோடு இணைகிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.